அப்படியே இருங்க சார், அப்படியே எப்படி பாருங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் பாருங்க சார், கொஞ்சம் அப்படியே பாருங்க. ஆமாம் பாருங்க கொஞ்சம். கொஞ்சம் இப்படி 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 பாருங்க, இப்படி பாருங்க.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம் தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. கிளிவானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. நான் பார்க்கும் ஆகாயம் என்றும் நீ பாடும் பூபாலம். நான் பார்க்கும் ஆகாயம் என்றும் நீ பாடும் பூபாலம். வானம் பள்ளி வானம் நீதானே நீ வார்த்த காவியம். தொழுதேன் தொழுதேன் நீ இன்றி நான் காண வேறில்லை, நானாக நான் இல்லை தாயே.
இந்த இசைத்துறையில் ஒரு 26 வருஷம் இந்த இசைத்துறையில் இருக்கேன். இந்த இசைத்துறைக்காக எதனா ஒன்று நான் எதனா சாதிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு 20 வருஷமாக இதுக்காக போராடி இருக்கேன். நான் எதனா பண்ணணும்னு பிளான் பண்ணி ஒரு சிங்கிங் மேரத்தான் பிளான் பண்ணி ஏற்கனவே ஒரு 3-4 வருஷமாக கொரோனாவில் டிலே ஆயிடுச்சு. பிளான் பண்ணேன். இது வந்து ஜூன் 16ஆம் தேதி காலையில் 11:15க்கு இந்த நிகழ்ச்சியை நான் பாட ஆரம்பித்தேன். தமிழ் திரைப்பட பாடல்கள் அனைத்து இசையமைப்பாளரோட பாடல்களும் பாட ஆரம்பித்தேன். ஜூன் 16, 17, 18, 19, 20, 21, 22 காலையில் 7 நாளாக கண்டிப்பாக இது வந்து 122.21 மணி நேரம் தொடர்ச்சியாக பாடி இந்த ஏற்கனவே இருந்த 105 மணி நேர சாதனையை முறியடித்து இதை நான் புதிய சாதனையாக இது பண்ணியிருக்கேன்.
சார், இந்த 122 மணி நேரத்தில் நீங்கள் எத்தனை பாடல்கள் பாடியிருக்கீங்க?
ஃப்யூச்சரில் வேறு
122.21 மணி நேரம் இல்லை, 1508 பாடல் நான் பாடியிருக்கேன். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி 3 லாங்குவேஜஸ்லேயும் பாடியிருக்கேன். 10508 மணி நேரம் தொடர்ச்சியாக பாடியிருக்கேன்.
1500.
1508 பாடல்களை பாடியிருக்கேன் தொடர்ச்சியாக.
நீங்கள் ஏற்கனவே மேடையில் பாடிட்டு இருக்கீங்க.
ஆமாம், 26 வருஷமாக நான் மியூசிக் ஃபீல்டில் இருக்கேன். ஒரு மேடை பாடகன். கண்டிப்பாக அனைத்து மேடை இசைக்கலைஞருக்கும் இந்த வேலையில் நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். கண்டிப்பாக நான் ஒரு மேடை பாடகன். 26 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன், மியூசிக் ஃபீல்டில் இருக்கேன், ஒரு இசைக்கலைஞர்.
இல்லை, இது எதுக்காக அது பாடணும்னு எப்படி இது உங்களுக்கு வந்து? ஏன்னா நீங்கள் ஒரு ஆர்டினரி மேடை பாடகர், இது சாதனை படைக்கணும்னு உங்களுக்கு எப்படி எண்ணம் வந்தது?
கண்டிப்பாக இந்த கொரோனா இசைக்கலைஞரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மேடை பாடகரோட கஷ்டம் எல்லாருக்குமே வெளியே தெரியணும். நான் பாடின இந்த 122.21 மணி நேரமும் என்னோடய இசைக்கலைஞர்களுக்கு, மேடை இசைக்கலைஞர்களுக்கு கண்டிப்பாக அதை நான் சமர்ப்பிக்கிறேன். கண்டிப்பாக அனைவரும் இதை பார்த்து இன்னும் இது மாதிரி ஒரு புது சாதனை நிகழ்த்தி இந்த இசை மேடையை கலையை கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகணுன்றது என்னோட, என்னோட நின்றுடக்கூடாது, அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகணுன்றது என்னோட இது.
நான் Sherifa, official record officer, world record யூனியன்லேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து வேல்முருகன் சார் வந்து ஒரு பெரிய சாதனையை வந்து ஏற்கனவே இருந்த ஒரு உலக சாதனையை வந்து முறியடிச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து சிங்கிங் மேரத்தான் வந்து 105 ஹவர்ஸ் வந்து விடாமல் வந்து பாடியிருக்காங்க 5 நாளில். இன்னைக்கு நம்ம வேலூரை சார்ந்த வேல்முருகன் சார் 122 மணி நேரம் 21 நிமிஷம் வந்து பாடி புதிய சாதனை வந்து படைச்சு இந்த டேட்டில் வந்து அவர் உலக சாதனையை வந்து ஏற்கனவே இருந்த உலக சாதனையை முறியடிச்சு புதிய உலக சாதனை வந்து பண்ணி அவர் உள்ளே போயிருக்காரு. ஸோ எங்களோட வாழ்த்துக்கள் அவருக்கு. 105 நாக்பூர்.
சுனில்.
Sunil Babu.